அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு ஆகஸ்ட் மாத ராசி பலனை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாத rasi palan இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபராசி காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசியான ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ஜென்ம ராசியில் செவ்வாயும் குருவும் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சூரியன் கடகராசியில் இருக்காங்க. ராசிக்கு நாலாம் இடத்துல புதன் சுக்கிரன் சிம்ம ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காரு. ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி சனி பத்தாம் இடத்துல வக்கர நிலையில கும்பராசியில சொந்த வீட்டில் இருக்கார். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல வந்து பாருங்க ராகு மீன ராசியில் இருக்காங்க. இதுதான் ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். இந்த ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் வக்ரமாய் கடகராசிக்கு போயிடுவார். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதம் உங்களுக்கு நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எல்லாமே இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துடலாம். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் ஆரம்ப பகுதியில் நல்லா இருக்காருங்க. நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கார். இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி பாருங்க அவர் நீச்சமாயிருவார். அதாவது நீச்ச நிலையில் இருக்கிறனால உங்களுக்கு பெருசாக பாதிப்பு வராது. ஏன்னா ஒரு குருவோட பார்வையில் இருக்காருங்க, பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். ஒரு சில பேர் சின்ன உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா உங்கள் ராசியில குரு இருக்கிறதும் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரனை குரு பார்க்கறதும் நல்ல ஒரு அமைப்பாக உங்களுக்கு அந்த மாதம் இருக்கும். உங்கள் ராசியில குரு இருக்கிறது ஒரு சேஃப்டி தான். அவர் வந்து பாருங்க ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியோட சேர்ந்திருக்காரு. குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் நல்ல மாதமா உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? உங்க ராசிநாதன் சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கிறனால இந்த மாதம் ஆரம்ப பகுதியெல்லாம் ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பாருங்க வீடு வாங்கக்கூடிய அமைப்பு உருவாகும், நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு உருவாகும். ஒரு சில பேர்லாம் ஃபிளாட் வாங்கணும்னு கனவா இருக்கும். இந்த மாதிரி ஃபிளாட் வாங்கி போட்டுருவீங்க. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண போறீங்க. ஒரு சில பேர் ஒரு சில பேர் வாகனம் வாங்க போறீங்க. வாகனம் மாற்றணும் மாற்றணும் ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்க, ஆனால் எதுவும் நடக்கல. ஆனால் இந்த காலகட்டங்களில் வாகன வாய்ப்பு உங்களுக்கு தேடி வருங்க. வாகனம் வாங்கலாம், வாகனத்தை மாற்றலாம், பழைய வாகனத்தை விற்று புது வாகனம் வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. நல்லா இருக்கு இந்த மாதம், நல்ல மாதம் தான். சரிங்களா? ராசி அதிபதி வந்து உங்களுக்கு கெட்டு போனாலும் அவர் குருவோட பார்வையில் இருக்கிறனால மிகப்பெரிய பாதுகாப்பு. இந்த மாதம் வந்து பாருங்க உங்களுக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு போன மாசமெல்லாம் ஏதோ ஒன்று தடங்கள் இருந்துச்சுன்னா கூட அந்த மா இந்த மாதம் உங்களுக்கு அந்த தடங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய நிவர்த்தி செய்யக்கூடிய நல்ல ஒரு மாதமாக தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்கள் ராசிக்கு வந்து சூரியன் யார், அவர் நாலாம் அதிபதி. அவர் வந்து இந்த மாதம் பதினாறாம் தேதியெல்லாம் பாருங்க நாலாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஒரு சில பேர்த்துக்கு அம்மாவோட பூர்வீக சொத்து கைக்கு வரும்.
இந்த வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனம் வாங்குறது இதெல்லாம் ஒரு சில பேர் ஆரம்ப பகுதியில் அமைஞ்சிரும். ஒரு சில பேர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம், இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அமைஞ்சிரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித சில விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி. செவ்வாய் இந்த மாதம் பாருங்க உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துருவார். அதாவது வந்து பாருங்க, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். திருமணத்துக்காக நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. திருமணம் ஆகாதவங்க இருக்கீங்க. ரிஷபராசினியர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஏஜில் இருப்பீங்க, திருமணம் ஆகாம இருக்கும். ஆனா இந்த காலகட்டங்களில் திருமணத்துக்கு உண்டான அந்த முயற்சி, எந்த இன்னொரு விஷயம் முயற்சி எடுத்தீங்கனாலும் அந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். வீடு வாங்கணும்னு முயற்சி பண்றீங்களா, சக்ஸஸ் ஆகும். நிலம் வாங்கணும்னு முயற்சி பண்றீங்களா, சக்ஸஸ் ஆயிரும். வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, வெற்றிகரமாக உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு நல்ல வாகனம் அமைஞ்சிரும். திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்களா, அதுவும் உங்களுக்கு வெற்றி தான் இந்த மாதம். சரிங்களா? நல்ல வரன் உங்களுக்கு தேடி வருங்க, கவலையப்படாதீங்க. சரிங்களா? முக்கியமாக சொல்ல போனால் சொல்லப்போனால் வியாதி உடம்புல பாருங்க, நிறைய பேத்துக்கு வியாதி இருந்துகிட்டே இருக்கும். ஒரு மாத்திரை சாப்பிட்டா இன்னொரு ஒரு மாத்திரை சாப்பிட்டா இன்னொரு வியாதி வரும், ஒன்று போனால் இன்னொன்று வந்துட்டே இருக்கும். மனசுல ஒரு நிம்மதி இருக்காது, குடும்பத்துல பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருந்துகிட்டே இருக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குங்க இந்த மாதம். சரிங்களா? ராசிநாதன் கெட்டு போய் குருவோட பார்வை இருக்கிறனால ஒரு சில பேர்த்துக்கு சின்ன சின்ன பாதிப்பு தான் இருக்கும், தவிர பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. பயப்படாதீங்க, நல்லா இருக்கும் இந்த மாதம். சரிங்களா? பெருசாக அங்கே குறை சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது இந்த மாதம். உங்களுக்கு சூரியனும் நல்ல ஒரு அமைப்பில் இருக்காரு. இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைச்சிரும். ஒரு சில ரிஷபராசினியர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாயிரும். புத்திர பாக்கியம் அஞ்சுல கேது இருக்கார். புத்திர பாக்கியத்துல ஏதோ ஒரு தடங்களா இருக்கும். நாங்களும் எவ்வளோ மாத்திரை மருந்து எடுத்தோங்க சார், எவ்வளோ பரிகாரம் பண்ணோம், எங்கெங்கேயோ போனோம், எங்கெங்கேயோ கோயிலுக்கு போனோம், எந்த வளர்ச்சியில முன்னேற்றம் இல்லை, செலவு தான் அதிகமாக பண்ணிட்டு இருக்கோம், புத்திர பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்குங்க. என்ன காரணம்னா அஞ்சாம் இடத்துல குரு, அதை கேது இருந்து கேது வந்து மேலே குருவோட பார்வை விழுகிறதுனால புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கவங்க குலதெய்வ கோயிலுக்கு போக முடியும். ஒரு சில பேருக்கு பூர்வீக சொத்து கைக்கு வந்துடும் இந்த மாதம், ஒரு சில பேருக்கு கைக்கு வந்துடும். சரிங்களா? நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி சொந்த தொழில், முக்கியமாக சொல்லப்போனால் சொந்த தொழில், சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அற்புதமான மாதம் இந்த மாதம். ஏன்னா சனி பத்தில் இருக்கார், அவர் வக்கரமா இருக்கிறதுனால அவர் வேகமாக செயல்படுறதுனால சொந்த தொழிலுக்காக சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கங்க சார், வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் இல்லை, லாபம் கிடைக்க மாட்டேங்குது, எதை தொட்டாலும் தோல்வியா போகுது, கடன் தான் அதிகமா இருக்கு, இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அற்புதமான மாதம், அபாரமா இருக்கும். நிறைய லாபங்கள் கிடைக்குங்க. உங்க உங்க லைஃப் அப்படியே சேஞ்ச் ஆகும், படிப்படியா முன்னேற போறீங்க. ஏன்னா பதினொன்னுல வேற உங்களுக்கு ராகு இருக்கார், அது லாபத்தை கொடுக்குதுன்னு காமிக்கும். சரிங்களா? அதே மாதிரி இரண்டாம் திருமணம், இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான முயற்சி அது உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல ராகு இருந்து உங்களுக்கு குருவோட வீட்டில இருந்து ஒரு குருவா செயல்படுறதுனால இரண்டாம் திருமணத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இரண்டாம் திருமணம் கைக்குடி வரும். சரிங்களா? நல்ல வரன் அமைச்சிரும். முதல் திருமணம் ட்ரை பண்றதா இருந்தாலும் சரி, இரண்டாம் திருமணம் ட்ரை பண்றதா இருந்தாலும் சரி, நல்ல வரன் உங்களுக்கு தேடி வருங்க. எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க ஆசை நிறைவேறும். இதெல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. கவலையப்படாதீங்க, நல்லபடியாக இருக்க போறீங்க இந்த மாதம். உங்களுக்கு வந்து கடன் அதிகமாக இருக்கும் ஒரு சில பேருக்கு, வேலை இல்லாமல் இருக்கும் ஒரு சில பேருக்கு, ஒரு சில பேருக்கு சொந்த தொழில வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். இதெல்லாமே மாறும். உங்கள் நிலைமை எல்லாமே மாறும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு யார் மூலமாக அது உருவாக போகுது. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? நல்லா இருக்குங்க இந்த மாதம், நல்ல ஒரு மாதமா இருக்கு. வருடகிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதாவது கேது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கார், குருவோட பார்வையில் இருக்காரு. சனியும் வக்ரமாயி ஒரு வேகமாக செயல்படுறதுனால அதுவும் தொழில முன்னேற்றம் வளர்ச்சி அப்படி இப்படின்னு உங்களுக்கு கொடுத்துரும். ராகு உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால லாபங்கள், ஆசை நிறைவேறுறது, பண புழக்கம் அதிகரிக்கிறது, பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ராகு ஏற்படுத்தி கொடுத்துருவார். மொத்தத்தில் சொல்லப்போனால் இந்த மாதம் உங்களுக்கு வந்து பாருங்க, ஆகஸ்ட் மாதம் நல்ல ஒரு வளர்ச்சி நோக்கி நீங்கள் போக போறீங்க. உங்கள் ஆசைகள், உங்கள் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற போகுது. சுக்கிரன் இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி நீச்சம் அடைகிறாரு. அது பெருசாக பாதிப்பு கொடுக்க மாட்டாரு. ஏன்னா குருவோட பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு பாதுகாப்பு தான். அதனால ராசியில குரு இருக்கிறதும் ராசிநாதன் மேல குருவோட பார்வை விழுகிறதும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்புன்னு சொல்லிடலாம். நினைச்சதெல்லாம் நடக்குங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, திருமணத்துக்காக முயற்சி, எந்த முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு சக்சஸ் தான் இந்த மாதம். சரிங்களா? நல்லா இருக்குங்க. ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசினியர்களுக்கு அருமையான மாதம் இந்த மாதம். சரிங்களா? உங்களுக்கு எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. பெருசாக எங்கேயும் உங்களுக்கு குறை சொல்ற மாதிரி இல்லை. உங்களுக்கு செவ்வாய் பாவ கிரகம் செவ்வாய், அவர் உங்களுக்கு குருவோடு இருக்காரு. அதுவும் இந்த மாதம் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அது உங்களுக்கு பெருசாக பாதிப்பு கொடுக்க மாட்டாரு. ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தால் பெருசாக பாதிப்பு இருக்காது. சரிங்களா? திருமணத்துக்காக முயற்சி வெற்றியாக உங்களுக்கு, திருமணத்துக்கு உண்டான முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். வெற்றிகரமாக நல்லபடியாக அமைஞ்சிரும் உங்களுக்கு. சரிங்களா? நல்ல வரன் தேடி வருங்க, முயற்சி பண்ணுங்க. இந்த மாதம் நல்ல மாதம், ஒரு சிறப்பான அருமையான மாதம்னு சொல்லிடலாம். சரிங்களா? உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க. கோச்சார பலன் நம்ம ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தாலும் உங்க பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுது, நீங்க என்ன அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க போகுது, நல்லது அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்டது அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, அது எல்லாமே அவங்கவங்க சுய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமா சொல்ல முடியும். ஒரு பிறப்பு ஜா ஒரு தனி மனிதனோட ஜாதகம், இந்த பிறப்பு ஜாதகம் தாங்க ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது. இப்போ ரிஷபராசி நேயர்கள் வந்து பாருங்க, லட்சக்கணக்கில் இருப்பாங்க, கோடிக்கணக்கில் கூட இருக்கலாம். எல்லாத்துக்கும் அப்படியே ஒரே மாதிரி நடந்துடாது. அவங்க அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். என்ன தசாபுத்தி, என்ன கிரகங்கள் இப்ப இயக்கிட்டு இருக்காங்க, அதுதான் விஷயமே.
என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க? மொத்தம் மூணு நட்சத்திரத்தில் தான் இருப்பீங்க. ரிஷபராசி நேயர்கள் மூணு நட்சத்திரத்துல தான் பிறந்திருப்பீங்க. நீங்கள் எந்த என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, அதுதான் ரொம்ப முக்கியம். அதை பார்த்தா தான் சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னென்னலாம் நடக்க போகுது, என்ன வயசில் இருக்கீங்க, அதுதாங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து வயசு ரொம்ப முக்கியம். ஒரு சில பேர் இருபது வயசுக்குள்ளே இருப்பீங்க, இருபது வயசுக்கு மேலே இருப்பீங்க, ஒரு சில பேர் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ளே இருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். கர்மா, நல்ல கர்மாவா கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்குங்க. நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.